வாழ்க வளமுடன் ஃப்ரெண்ட்ஸ். ஆரோக்கியமாக இருக்கீங்களா? நம்ம ஆரோக்கியம் அப்படின்னா நம்ம ரத்தம் அப்படின்னு சொல்லலாம். ரத்தத்தை பேஸ் பண்ணி தான் நம்மளுடைய ஆரோக்கியம் இருக்கும். அப்போது ரத்தம் கெட்டு போச்சுன்னா அதுதான் பலவிதமான வியாதியை பார்க்குறோம். அப்போது இந்த ரத்தம் ஆரோக்கியமாக இருக்குன்னு எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா பிஹெச் வேல்யூ அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ரத்தத்தில் அமிலத்தன்மை, காரத்தன்மை அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு விதமான தன்மைகள் இருக்குது. இந்த தன்மை கூடவோ குறைவோ ஆச்சுன்னா நோய். அப்போ இதை ரெண்டுமே ஈக்குவலாக மெயின்டைன் பண்ணோன்னா ஆரோக்கியம். இது எப்படிங்க நம்ம வந்து மெயின்டைன் பண்ணுறது வீட்லேயே அப்படின்னு பார்த்தோன்னா, இயற்கையான முறையில் நம்ம வந்து இந்த பிஹெச் வேல்யூவை மெயின்டைன் பண்ணலாம். எப்படி மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, காய்கறி மருத்துவம் மூலமாக ஈஸியாக நம்ம மெயின்டைன் பண்ணலாம். எப்படி நம்ம ஈஸியாக மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, எந்த காய்கறி நம்மளுடைய ரத்தத்துடைய பிஹெச் வேல்யூ மெயின்டைன் பண்ணுது அப்படின்னு பார்த்தோன்னா, வெண்பூசணி. வெண்பூசணின்னு என்னங்க? இதுதான் வெண்பூசணி. இந்த வெண்பூசணி என்னென்ன இருக்குங்க? சதை இருக்குது, அதுக்கப்புறமா விதை இருக்குது, தோல் இருக்குது இல்லைங்களா? இந்த மூணும் வாதம், பித்தம், கபம் மூணு தன்மையும் ஈக்குவலைஸ் பண்ணி ரத்தத்தில் இருக்கிற பிஹெச் வேல்யூவை ஈக்குவலாக மெயின்டைன் பண்ணும். இதை வந்து சில பேர் சொல்லுவாங்க, நான் எனக்கு வந்து வெண்பூசணி ஜூஸ் எடுத்தோம் அப்படின்னா சளி பிடிக்குதுங்க அப்படின்னு. ஆனால் இதில் வந்து வெறும் சதையை போட்டு ஜூஸ் அடித்து குடித்தாதான் நமக்கு வந்து சளி பிடிக்கும். இந்த தோல், விதை, சதை மூன்றத்தையும் ஒரு நூறு கிராம் எடுத்து தண்ணியை ஊற்றி அரைச்சி வடிகட்டி நூறு எம்எல் குடித்தோம் அப்படின்னா ரத்தத்தில் இருக்கிற கழிவுகளை வெளியேற்றி ரத்தத்தில் இருக்கிற ஆசிட் தன்மையை குறைச்சி அதோடைய பிஹெச் வேல்யூ மெயின்டைன் பண்ணி உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தலாம். இதெல்லாமே வந்து நம்ம வந்து ஈஸியாக மெயின்டைன் பண்ணி பலவிதமான நோய்கள்லேருந்து தப்பிக்கலாம். இனிமேல் நம்ம வந்து வெண்பூசணி ஜூஸ் எடுத்துக்கலாங்களா? நம்மளுடைய ரத்தத்துடைய பிஹெச் வேல்யூவை மெயின்டைன் பண்ணலாமா? வாழ்க வளமுடன்.